Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி குக்கரை வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஒரு cake ரெசிபி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல பேன் எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதன் கூட முக்கால் கப் அளவுக்கு ரவையை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டிருக்கணும். அடுத்தது அதே பேன்லேயே முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் வறுத்த ரவையை அப்படியே சேர்த்துக்கலாம். இதன் கூட வறுத்த முந்திரியை சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தோசை மாவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் திருவல் அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தோசை மாவு புளிச்சிருந்துன்னா நீங்கள் தயிர் வந்து ஆட் பண்ண வேண்டாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளம் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை சர்க்கரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதன் கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சேர்த்துட்டேன். cake பவுலில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர் ஊற வைக்கணுன்றலாம் அவசியம் கிடையாது, அப்படியே நம்ம செஞ்சிடலாங்க. குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இதை அப்படியே குக்கரில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக்கரை மூடி எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான சாஃப்டான தோசை மாவு வச்சு ஈஸியான cake ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஹெல்த்தியான cake ரெசிபி நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதே மாதிரி வீட்டில் இருக்கிற உங்களுடைய குழந்தைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பரிமளா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக பேனில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு cake வந்து தயாராகிருக்கு. அதுவும் பத்தே நிமிஷத்தில் cake ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.